ஆ, அனைவருக்கும் வணக்கம். இந்த நீருணவு முறை விண்வெளித்துறைக்கு எப்படி பயன்படுகிறது? நீருணவு முறை விண்வெளிக்கு எப்படி பயன்படுகிறது? ஏற்கனவே இந்த நீருணவு முறை வந்து அஹ், விண்வெளித்துறை நாசாங்கிறது அமெரிக்கா விண்வெளித்துறை ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ம், ரெண்டாயிரத்துல. அவர் பேர் ஹீரரத்தன் மணிக்கன் பேர், மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணார். அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதை பற்றி கட்டுரை வந்தது. அஹ், இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்தது. என்கிட்ட அதில் கட்டுரை கூட என்கிட்ட இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் இப்போ வர எட்ட ஜூன் எட்டாம் தேதி கூட இந்தியா சார்பில் இந்தியா சார்பில் ஒருவர், அஹ், ஹங்கேரியிலேருந்து ஒருவர், போலந்துலேருந்து ஒருவர், இந்த மூன்று பேரும் அமெரிக்காவில் அமெரிக்கா சார்பில் அமெரிக்க நிறுவனத்தை அ- அமெரிக்காவை சார்பில் எட்டாம் தேதி விண்வெளித்துறைக்கு விண்வெளிக்கு போகிறாங்க. விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு போகிறாங்க. அப்புறம் இப்படி மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து இந்தியா இந்தியாவும் ஒரு பங்கு. நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆண் பெண் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லாக்கு அப்புறம் நம்ம இந்தியாவில் யாரும் இல்லை. சுனிதா வில்லியம்ஸுங்கிறது அவன் அந்த நாட்டிலே இருக்கிறாங்க. அதனால அவங்க இந்தியாவுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ ஒரு ஆண் ஒருத்தர் போறாரு. அவர் சுக்லான்னு அஹ், போட்டிருக்குது. சுக்லா. அவர் இந்தியா சார்பில் இந்தியாவிலேருந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் இந்தியாவிலேருந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். நீ அங்கே போயிட்டு நீ அவருடைய ம், அவங்க கட்டுப்பாடு தான், அவங்க பண்ணிக்கிறாங்க, போகிறாங்க. இது விண்வெளித்துறைக்கு சம்மந்தப்பட்டது. ஆனால் இதில் யோக முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, உணவு பழக்கத்தை விட தெரியல. இந்த உணவு உணவு பழக்கத்தை வெள்ளைக்காரன் வந்து விட தெரியல. ஏன்னா அவனுக்கு மனதை பற்றி ஒன்றும் தெரியாது. பகுத்தறிவில் ஒன்றும் இல்லை. வாய் ருசியும் அவன் கண்டுக்கல. வாய் ருசி, ஆஹ், பகுத்தறிவு, மனம், இந்த மூணையும் சேர்ந்து ஒருங்கிண மருத்துவம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த மனம், யோக மனம் அப்படிங்கன்னு மனம், பகுத்தறிவு, வாய் ருசி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற யோகிகள் தான் செய்தாங்க. அது குறிப்பாக அஹ், தமிழ் மெய் அறிவாளர்கள் சித்தர்கள் தான் செஞ்சாங்க. சித்தர்கள்னு பேர். அது தொல்காப்பியத்தில் கூட அஹ், சித்தர்கள் இருக்கிறார்கள்னு தொல்காப்பியத்தில் பதிவு செய்யுது. ஏன்னா அதில் என்ன சொல்றாருன்னா அறிவன் தேயம்னு சொல்லுது. அறிவன் தேயம், தாபதர், அறிவன் வரும், தாபதர்னு வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அஹ், நாலிரு வழக்கின் தாபதர், அதாவது மறுவில் செய்து மூவகை காலமும் நெறியின் ஆற்றி அறிவன் தேயமும் நாலிரு வழக்கின் தாபதர் பக்கமும் வரும். தாபதர்னா பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகிற அப்படின்னு அர்த்தம். தாபம் தபம் பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகிற என்ற பொருள். அந்த தாபதர்னா என்ன தெரியுமா? அஹ், அட்டாங்க யோகத்தை பயின்ற தாபதர் என்று பெயர். அதான் நாலிரு வழக்குன்னு வச்சிருப்பாங்க. நாலிரு வழக்குன்னா நாலிரு வழக்குன்னு அட்டாங்க யோகம்னு பெயர். இது தமிழ்ல எழுதி வச்சிருக்காங்க.
வேற எந்த மொழி இலக்கணத்திலும் கிடையாது. அது போக அஹ், அறிவன் தேயம், அதாவது அறிவை அடிப்படையாக கொண்ட சித்தர்கள், இந்த தத்துவம் வந்து அதுல இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா இன்னொன்று வரும். அஹ் அஹ் பார்த்தீங்கன்னா ஓரறிவதுவே உற்றறிவதுவேன்னு வரும். அதுல அதுல ஆறாவது நிலை பார்த்தீங்கன்னா மனமும் அறிவும் மனமும் சேர்ந்த ஆறறிவதுவே அவற்றோடு மனமே அப்படின்னு வரும். இப்ப அறிவும் மனமும் சேர்ந்த இது எவ்வளவு பெரிய தத்துவ இலக்கணம் பாருங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான தத்துவ இலக்கணம். இந்த இலக்கணத்தை புரிந்து கொண்டுதான் வெங்கடேசன் விஞ்ஞானி வந்து அந்த உடம்பை எப்படி சுத்தம் பண்றதுன்னு கண்டுபிடிச்சாரு. அந்த உடம்பை எப்படி சுத்தம் பண்ணு கண்டுபிடிச்சதே யாருன்னு கேட்டா ஜெர்மன் நாட்டுக்காரர் தான். அந்த ஜெர்மன் நாட்டுக்காரர் தான் கண்டுபிடிச்சாரு. அஹ், தண்ணீரும் ம், சளி குறைந்த உணவுன்னு ஒன்று கண்டுபிடிச்சார். சளி குறைந்த உணவுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இப்போ இருக்க நம்ம பயன்படுத்துகிற கீரை வகைகள், உண்ணத்தகுந்த கீரை வகைகள், உண்ண அஹ், உண்ணத்தகுந்த காய்கறி வகைகள், உண்ணத்தகுந்த பழ வகைகள், இதுதான். இதை வைத்து கொண்டுதான் அந்த உணவு பழக்கத்தை விடுறாங்க. அப்ப நம்ம உடம்பு வந்து அசைவத்தை சாப்பிட்றதுக்கான அஹ், அசைவத்தை சாப்பிடுவதற்கான அசைவத்தை சாப்பிடக்கூடிய அசைவத்தை சாப் சாப்பிட்டா அது செரிமை செரிக்கிறதுக்கான வேதிப்பொருள் கிடையாது. அந்த என்ஜைம் சொல்லுவாங்க, அதை நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த வேதிப்பொருளே இல்லாத, அதாவது இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இந்த நாளையும் செரிக்கிறதுக்கான வேதிப்பொருளை உள்ள கிடையாது. அதை கொடுத்தீங்கன்னா ஜீரணமே ஆகாது. அதனாலதான் குழந்தைகளுக்கு இறைச்சி உணவுகளை கொடுக்கக்கூடாது. இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் மூணும் கொடுக்கக்கூடாது. அப்புறம் விதை உணவாக அரிசி, கம்பு, சோளராக்கி கொடுக்கக்கூடாது. இது கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஆபத்து. இது வந்து இயற்கையில் இல்லாத. ஏன்னா இறைச்சி மு- இந்த இ- அஹ் இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி வகைகள், தானிய வகைகள், கிழங்கு வகைகள், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துகள் இத்தனையுமே வந்து பிசுபிசுப்பு தன்மையுடைய பொ- பிசுபிசுப்பு தன்மை, ஒட்டும் தன்மை, பிசுபிசுப்பு, ஒட்டும் தன்மை, இது ரெண்டு மூணுமே இருக்கும். புரியுதுங்களா? ஒட்டும் தன்மை, அஹ் பிசுபிசுப்பு தன்மை, பசைத்தன்மை, பசை, பிசுபிசுப்பு, ஒட்டும் தன்மை, இது மூணுமே இருக்கு. இந்த மூணும் தான் குழந்தைகளுக்கு மரணத்தை உண்டாக்கும். இது பெற்றோர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி நூறு பெற்றோர்களுக்கு இதை பத்தி தெரியாது. எனக்கும் இது தெரியாது. புரியுதுங்களா? அப்புறம் தான் தெரியுது. ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுதுதான் தெரியுது. வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி. நான் வந்து இந்த சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இயற்கை உணவுகளை சாப்பிட்டு பழகினேன். அப்புறம் அரைங்குறையாக சாப்பிட்டு பழகினேன். ஏன்னா இயற்கை உணவு என்னன்னு தெரியாது, சைவ உணவு நம்ம வீட்டில் சமைக்கிற உணவுக்கு என்னன்னு தெரியாது, உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு இருக்குமான்னு தெரியாது, எனக்கு அப்பப்போ காய்ச்சல் வரும், நோய் வரும்னு தெரியாது. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? ஆஹ் வீட்டில் இருக்கிற அஹ், உணவு தான் காரணம்னு தெரியல. ஓ, பெற்றோர்களுக்கு நம்மளை எப்படி வளர்த்தணும்னு தெரியல. நானும் ஆரம்பத்தில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கடுமையான காய்ச்சல் எல்லாம் வந்திருக்கும். அப்போ நம்ம சாதாரண போகிறது. அப்போ ஏன் காய்ச்சல் வருது, எதுக்காக காய்ச்சல் வருது? ஒன்றுமே தெரியாது. ஆனால் வாய் ருசியாக நம்ம எதை கண்டாலும் தின்னுட்டு இருப்போம். மனம் போன போக்கில் வாய் ருசியாக தின்னுட்டே இருப்போம். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் கொலை செய்யுது நம்மளை. அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு வகை நோய்களுக்கு மருந்து இல்லைங்கிறான். ஏன்னா இங்கே மருந்தினால் உடம்பு இயங்காது.
சாதாரண உணவினால் உணவு இயங்காது. மருந்தை யாரும் விரும்புறதில்லை. வாழ்றதுக்காக சாப்பிட்றீங்கிறாங்க. வாழ்றதுக்காக மருந்து சாப்பிடுவீங்களா? ம் மருந்து சாப்பிட்டே இருப்பீங்களா? மருந்து எப்படி தெரியுமா கொலை செய்யும்? கூட இருந்தே கொலை செய்யும். மருந்து சாப்பிட்டு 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 அனைத்து அவயங்களும் கெட்டு போகும். மருந்து சாப்பிட்டால் அனைத்து வகையான உறுப்புகளும் கெட்டு போகும். நமக்கு பன்னிரெண்டு வகையான உறுப்புகள் இருக்கு. முக்கியமான மண்டலங்கள், உறுப்புகள் வேற. முதன்மையான உறுப்புகள், முதன்மையான உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் தான். அதுதான் கழிவை வேகமாக வெளியேற்று. நச்சு உடனே நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் முதல் சிறுநீரகம் தான் வேலை செய்யும். ஆமாம், அந்த சிறுநீரகம் அந்த சிறுநீரகம் தான் வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ அதை நீங்கள் அது அந்த இருக்க ராஜ உறுப்பு, அதுக்கப்புறம் கல்லீரலுங்கிற மிகப்பெரிய உறுப்பு, மண்ணீரலுங்கிற மிகப்பெரிய உறுப்பு, அப்புறம் வழக்கம் போல நுரையீரல், இது நரம்பு மண்டலம், இப்படியே போய் நுரையீரல் வந்து நுரையீரல் இப்படி போயிட்டே இருக்கு. முக்கியமான ராஜ உறுப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த கழிவிறக்க மண்டலத்துக்கு அடிப்படையாக இருக்கிற சிறுநீரகம் தான் நமக்கு கிட்னின்னு சொல்லுவாங்க. சிறுநீரகம், லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல், அப்புறம் ஸ்பிளீன் என்று சொல்லக்கூடிய ஸ்பிளீன் சொல்லுவாங்க, சொல்லக்கூடிய மண்ணீரல், அப்புறம் வந்து கணையம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷமாக மாறிவிடுகிறது. இது இதில் நாம் சாப்பிடக்கூடிய அத்தனை விஷம் அதில் போய் படிஞ்சிரும். கொழுப்பாக, விஷமாக இப்படி போய் படிஞ்சிரும். புரியுதுங்களா? அப்போ அது போக சளியை உற்பத்தி பண்ணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஆகையினால தான் சொல்கிறேன், இந்த விண்வெளிக்கு போகிறவங்களுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவன் பகுத்தறிவை பயன்படுத்துறதில்ல, வாய் ருசி தப்பிச்சு போகிறதில்ல. இதெல்லாம் இல்லாத பொழுது அவங்களுக்கு இந்த வெள்ளைக்காரர்களுக்கு இது தெரியாத போகுது. இப்போ நம்ம அது என்ன செய்யறது? இப்போ உலகத்துக்கு நாம தான் இதை சொல்லித்தரணும். அந்த விண்வெளி வீரர்கள் கூட இதை கற்றுக்கிட்டு தான் போயாகணும். ஏன்னா இது இதில் வந்து ஆங்கிலத்தில் இந்த புத்தகம் பிரிண்ட் ஆகி வந்திருந்தால் விண்வெளித்துறையை படிச்சிருப்பாங்க. இந்த சாபக்கேடு இந்த விஜயா பதிப்பகத்தில் இதை கொடுத்து இன்னும் ஆங்கிலத்தில் அச்சடிக்காமல் இருக்கிறான். அதனால இது ஆங்கிலத்தில் ஆங்கில வழியில் படிக்கிறவங்களுக்கு தெரியாமல் போகுது. ஆனால் தமிழில் தான் புரிந்து கொள்ள முடியும், வேறு எதிலும் புரிந்து கொள்ள முடியாது. தமிழ் சித்தர்கள் கொள்கை, தமிழ் சித்தர்கள் கொள்கை ஆங்கிலத்தில் எழுதுனா புரிஞ்சு கொள்ள முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ் சித்தர்கள் கொள்கையில தமிழ் சித்தர்கள் தமிழ் சித்தர் கொள்கை வந்து ஆங்கிலத்தில் எப்படி மொழிபெயர்க்க முடியும்? இது சம் தமிழ் சித்தர் கொள்கையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கவே முடியாது. அவன் இங்கேயே வந்து தங்கி தமிழை படித்தா தான் அவன் கற்றுக்கொள்ள முடியும். அது ஒரு சிக்கல். தமிழே தெரியாதவனுக்கு தமிழ் பயிற்சி எப்படி கொடுக்க முடியும்? தமிழே தெரியாதவனுக்கு தமிழ் இருக்கிற தத்துவம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதனால பெரிய சிக்கல் இருக்காக எல்லாரும் தமிழ் கற்றாக வேண்டும், வேறு வழியே கிடையாது. தாய்மொழியை தவிர, அவனுடைய தாய்மொழியை தவிர ரெண்டாவது மொழியாக இந்த தமிழ் மொழியை கற்றே ஆகணும், வேறு வழியே இல்லை. இதுதான் பெரிய பிரச்சனை. அதனால விண்வெளிக்கு போறவங்களாவது, இப்போ நான் அந்த இந்த அதுக்கு தான் இந்த போட போறேன். விண்வெளிக்கு போறவங்க அடுத்த இப்போ வர எட்டாம் தேதி இந்திய சார்பில் ஒருத்தரும் அஹ், இந்திய சார்பில் ஒருத்தர் விண்வெளிக்கு போக போறாரு. அமெரிக்கா தான் இதை பண்றாங்க. அமெரிக்கா வந்து மூணு பேர்த்த அனுப்புறாங்க. அமெரிக்காவில் வந்து மூணு பேர்த்த விண்வெளிக்கு அனுப்புறாங்க. அதுல நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் கலந்துக்கிறாரு. இதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ தொலைக்காட்சியில் ஓடிட்டு இருக்குது பாருங்க. அஹ் வர வர எட்டாம் தேதி, வர இன்னும் நாலஞ்சு நாள்ல, இன்னைக்கு தேதி என்ன நாளா, இன்னும் நாலு நாள்ல கிளம்ப போகுது. நாலு நாள்ல கிளம்ப போகுது.
கிளம்புது.
ஆஹ் அதுல இந்தியா சார்பில் ஒருத்தர் போறாருங்க.
ஆ.
ம். ஆ சொல்லுங்க. அது இப்ப ஆ ஏதோ சந்தே வேற ஏதாவது இருந்தா கேளுங்க ஐயா. ஆ, பேசிக்குவோம். இப்போ இதுதான் விஷயமே. ம். ஏதோ ஒரு பக்கம் எடுத்து படிச்சு பாரு, முடிச்சுக்கலாம். பேசிட்டேன், பத்து நிமிஷம் பேசிட்டேன்.
இவரு ஐயா, அவரு அர்னால்டு எக்ரேட் சொன்னார் ஐயா, அந்த சாமியார்கள்லாம் கோயில் கோயிலா போறா சாப்பிடாது போறாங்களா அப்படின்னு இருந்தது.
ஆ
அது எந்த பக்கம்னு தேடி பார்த்தா காணும். கோயில் கோயிலா போறாங்க, மாசக்கணக்கில் போறாங்க, சாப்பிடாதே போறாங்க, எல்லாம் மெலிஞ்சி இருக்கிறாங்க அப்படின்னு.
ஆ அது அதே இதுல வருதுங்க. ஆ அது இதுல இருக்காரு. எதுல இருக்கு? இது ரேஷனல் ஃபாஸ்டிங் இதுல இருக்கு.
ஓ, அதுல இருக்கா?
இந்த புத்தகத்துல கிடையாது.
அஹ், இல்ல நான் எங்க படிச்ச மாதிரி இருக்குது. நான் படிச்ச மாதிரி இருக்குது.
அதுதான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க பாரு.
அப்போ உங்களுதுல படிச்சிருப்பேன். ஓ, அதுல படிச்சிருப்பேன்.
ஆ நான் ப- ம் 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 வேணா அதை உங்களுக்கு எடுத்து அனுப்புறேன். இதுல இருக்கு.
ஆ, ஊர் ஊரா போறாங்களே, அவங்களாம் எப்படி போனாங்க?
இதுல இருக்கு. ஆமா, அதான் இதுல இதுல இருக்கு, இதுல இருக்கு, இருக்கு.
ஓ,
அதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? இந்தியன் ஃபக்கீர்னே பேர் வச்சிருக்காரு. இந்தியன் ஃபக்கீர்னு பேர் வச்சிருக்காரு.
ஆ, பக்கீர் பக்கீர்.
ஃபக்கீ- ஃபக்கீர்னாவே என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த மாதிரி தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்க ஒவ்வொரு இடத்துக்கு போறது ஃபக்கீர்னு பேர். அது உருது பெயர். உருது அரபு பேர் என்ன உருது பெயர்னு நினைக்கிறேன். உருது பெயர் ஃபக்கீர். இந்தியன் ஃபக்கீர்.
உருது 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 உருது.
ஆ ஆ, ஃபக்கீர் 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 முகமதுன்னு சொல்லுவாங்க.
ஆ,
ஃபக்கீர் முகமதுன்னு சொல்றாங்க இல்லையா? ம். ஃபக்கீர்னாவே தெய்வ நம்பிக்கை.
ஆமா. ஆ,
ஃபக்கீர்னாவே தெய்வ நம்பிக்கை உடையவன் அர்த்தம். அவ்வளவுதான். அப்படித்தான் இருக்கணும். அவன் எதுக்கு அப்புறம் அவன் அவனுடைய வேலையை வந்து அந்த தெய்வத்தை பாடுறது.
அதுதான்.
இறை இப்ப நம்மளை வந்து எப்படி அடியார்கள்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
தெய்வ ஆஹ் சிவ அடியார்கள், ஆமா, தேவரடியார்கள், அஹ் தேவரடியார்கள் சொல்ற மாதிரி தான்.
ஆமா, அது மாதிரி. ம்.
ம். தேவர் அடியார்கள் அப்படின்னு.
அதான் அதில் தான் படிச்சிருப்பேன் உங்களுக்கு. ம்.
ஆமா.
நீங்க அனுப்புனதை படிச்சுட்டு தான் இதில் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அது அந்த அவங்க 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 அதுதாங்க. அது அந்த உ- அவங்க இழைச்சிட்டா இருப்பாங்க. அதாவது இந்த அவங்க இழைச்சிட்டா இருப்பாங்க, அந்த ஒல்லியா தான் இருப்பாங்க, எந்த நோயும் இருக்காது.
ம்.
அவங்க சிந்தனை அது மட்டும்தான் இருக்கும். அந்த சிந்தனை ஒன்றுடையாளுங்கிற மாதிரி அந்த சிந்தனை இருக்கிறப்ப அவரை உலக வேற இந்த சாப்பாடு சிந்தனை இருக்காது.
ம்.
அந்த பசியும் அவங்களுக்கு தெரியாது.
ஒரு ஒரு ஊரா போயிட்டே இருக்கிறது.
அவங்க கையில தண்ணி வச்சுக்குவாங்க, அவ்வளவுதான்.
ஆ.
கையில தண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். போறப்ப கீரையை எடுத்து சாப்பிட்டு போய் ஏதோ ஒரு கீரையை எடுத்து வாயில போட்டா முடிஞ்சது.
ஆ.
ஏற்கனவே பயிற்சி பெற்ற உடலுங்க ஏற்கனவே.
போய்க்கிட்டே இருக்கும்.
ஆமா, அவங்க ஒண்ணுமே ஆகாது.
அவங்களாம் அவங்களாம் சுத்த தேகம்.
சுத்த தேகம். அவங்க அப்படியே நடந்து அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ம்.
நடந்துதான் நடந்து நடந்துதான் உடம்பு தானே கருவி, மிஷின் தானே.
அதான் அந்த இயந்திரம் வந்து பிரபஞ்சத்திலிருந்து லூப்ரிகன்ட் இதெல்லாம் எடுத்துக்குது, ம், பெட்ரோல்லாம்.
கா- காத்துல இருந்து நைட்ரஜன் எடுத்துக்கும், காத்துல இருந்து நைட்ரஜன் எடுத்துக்கும், ஆக்சிஜன் எடுத்துக்கும்.
ஆ.
அப்புறம் அந்த விண்வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த காமா கதிர் எடுத்துக்கும்.
ம். ம்.
விண்வெளியிலிருந்து என்ன எடுத்துக்குதுன்னா காமா கதிர் எடு ஆஹ் நம்ம வெறுமனே விண் பிரபஞ்சம் சொல்லி அந்த அந்த வார்த்தையை பயன்படுத்த தேவையில்லை.
காமா கதிர் எடுத்துக்கும். அதான் அவங்களுக்கு.
அது அப்படி சொன்னோம்னா யாருக்கும் புரியாது. விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்களை எடுத்துக்கொள்கிறது அப்படி பேசணும், அறிவியலா பேசணும் ஐயா.
ஆ, இல்லன்னா அவங்களுக்கு புரியாது.
ஆஹ் எவனோ யாரோ ஒருத்தருக்கு புரியணும். நைட்ரஜனை புரோட்டீனா மாத்திக்கும், ஆக்சிஜன் ஆற்றலா மாத்திக்கும், அஹ் விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்களை சக்தியா மாத்திக்கும்.
ம். ம்.
அது உயிர் சக்தி, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல.
அவ்வளவுதான். மூணு.
மற்றபடி பிரபஞ்ச அண்டச்சி இதை சொன்னோம்னா பைத்தியம்.
ம்.
இந்த பிரபஞ்சங்கிற பேச்சே பயன்படுத்தக்கூடாது.
அவ்வளவுதான்.
அது இவன் உளறிட்டு திரிவானுங்க. அஹ் அஹ் இருந்து காட்ட வேண்டியது தானே.
ம். ம்.
நீ அ- இப்ப புரிஞ்சுதா? அப்ப எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா இந்த வாய் ருசி, பகுத்தறிவு, மனம் மூணும் சேர்ந்து இவனை ஏமாத்திரும். அப்ப இந்த இது ஒருங்கிணைந்த மருத்துவம் தெரியணும்.
ஆ.
என்னது ஒருங்கிணைந்த மருத்துவம் தெரிப்பா?
ம்.
இப்ப யாரும் இனி பக்தி மார்க்கத்துக்கு போக முடியாது, அதெல்லாம் வேலையா வேலைக்கு ஆகாது.
ம்.
இப்ப நாம என்ன செய்யணும்? இப்ப வந்து நோயில மாட்டிக்கிட்டான். யாரும் பக்திமான இருபத்தி நாலு பக்தினா அதுலயே இருக்கணும்.
ம்.
என்னது? அப்படியே இருந்து அப்படியே போயிடணும்.
அவ்வளோதான்.
அதுதான் கர்மம்னா கர்மத்திலே இருந்து போயிடணும், ஞானம்னா ஞானத்திலே இருந்து போயிடணும்.
ம்.
இதுல யோக மார்க்கம் மட்டும்தான் குடும்பத்தார்கள் செய்யக்கூடியது.
ம். ஆ, எல்லாரும் செய்யலாம்.
அதனால ஆஹ் அதனால இவ்வளவு கத்து கத்துறான்.
எல்லாருக்கும் பொருந்தும்.
ஆஹ் ஏன்னா ஏன்னா இது தமிழ்ல தான் இருக்கு, வேற வழியும் கிடையாது. எந்த ம- தமிழ்ல தமிழர்கள் சித்தர்கள் ஒரு, அஹ், தொல்காப்பியத்தில் சித்தர்கள் இருக்கிறார்கள், அஹ், தாபதர்கள் இருக்கிறார்கள், அட்டாங்க யோகம் பயின்றவர் இருக்கிறார்கள் என்று அந்த சித்தர் இலக்கியத்தில் வருது.
ம். ம். ம்.
அந்த பாக்கத்துல துறை இருக்குது.
அதான்.
அஹ், அத சித்தர் துறை, அஹ், தாபதர் துறை, அப்புறம் நாளிரு வழக்கு அட்டாங்க யோகம் செய்கின்ற துறைன்னு இந்த துறையில இருந்திருக்குது.
ம்.
தொல்காப்பியத்துல எழுதியிருக்கு. தொல்காப்பியம் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ஆண்டுகள் ஆகுது. பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த துறையே இருந்திருக்குது.
ஆ.
அ- அதுக்கு பேர் அறிவன் தேயவன் பேருங்க. அறிவன் தேயவன் பேர். அறிவன் தேயம், அறிவன் தேயனா சித்தர்னு அர்த்தம்.
ம்.
நாளிரு வழக்கு, நாளிரு வழக்கு தாபத்தர் பார்க்க முடியும். தாபத்தர்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும்னு அர்த்தம்.
ம்.
தபம் தபசு தாபதம் சொல்றோம் இல்லையா? தபம் தபசு தாபதர், அதான் அதான் அது தபம்.
ம்.
தபம் செய்யறவர் தான் தாபதர்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா?
ஆ.
இந்த தவம்ங்கிற வேர்ச்சொல் தான் சமஸ்கிருத.
ஆ.
தமிழ் தமிழ் தாங்க எல்லாமே.
அதான்யா.
இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிக்கும் தாய்மொழி இதுதான். உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் மூலமொழி இதுதான்.
இப்ப தொல்காப்பியங்கிறது சித்தர்களுடைய அ இதுதான் இருக்குமா ஐயா? அவங்க வாக்கியம் தான் இருக்கும் எல்லாம்.
ஆமா, சித்தர்கள்.
தொல்காப்பியம்.
அவரே ஒரு பெரிய சித்தர் தான். யாருங்க? தொல்காப்பியரே பெரிய அறிவாளி.
ஆ.
அவர் எழுதுறாரு. அவர் என்ன எழுதுறாருன்னா,
ஓ! அந்த தொல்காப்பியர் தொல்காப்பியர் எழுதுனது தான் தொல்காப்பியங்கிறீங்க.
ஆமா, அவர் பெரிய சித்தர், அவரு பெரிய அறிவாளி, மெய்யறிவாளர் அவங்கெல்லாம். அவர் எழுதுறாரு, மனமும் அறிவும் உண்டுன்னு எழுதுறாரு.
ஆ.
ஆறு அறிவு அதுவே அவற்றோடு மனமே, ஆறு அறிவும் மனமும் சேர்ந்ததுதான் உடலுங்கிறாரு. ஆறு அறிவு அதுவே அவற்றோட மனமேங்கிறார். உலகத்துல இலக்கணமே எழுதிட்டானே தமிழன்.
ஆ.
தொல்காப்பியத்துல எழுது, ஓரறிவு உற்றறிவு, ஈரறிவு நாவு, மூவறிவு மூக்கு, நாலறிவு க நாக்கு, ஐந்தறிவு காது, ஆறறிவு மனம். ஆறறிவு அதுவே அவற்றோடு மனமே, ஆறறிவு அதுவே அவற்றோடு மனம், அறிவும் மனமும் சேர்ந்ததான் இலக்கணம் எழுதுறாரு. இப்ப நம்ம ஓரறிவுன்னு சொல்லி நாம ஓரறிவுத்தோடு நாம வந்து இப்ப நாம புலன்கள் வழியில் சொல்லுவோம்.
எழுதுறாரு. ம்.
நம்ம வந்து புலன்கள் வழியில வெங்கடேசன் தொகுத்து கொடுக்குறாரு இல்லையா?
ஆ.
புலன்கள் வழியில, அதாவது ஓரறிவு தாவரத்துல இருந்து தோன்றி இரண்டாவது புழுவா மாறிச்சு, மூணு வந்து பூச்சியா மாறிச்சு, நாலு வந்து ஊர்வனம் மாறிச்சு, அஞ்சு வந்து ஆஹ் பறவைகள் விலங்குகள் பாலூட்டியா மாறிச்சு, ஆறு வந்து மனிதனா மாறுறான்.
ம்.
அதே மாறிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆறுக்கு அப்புறம் ஆறு அறிவு அதுவே அவற்றோட மனநேன்னு எழுதுறாரு.
ம்.
இந்த வரிசை முறை தவறு.
ஆனா டார்வின் இது டார்வின் இதத்தான் எல்லாமே சொல்றாங்க.
ஆஹ் ஆமா, ஆஹ் டார்வின் தேரி அங்க வந்தாச்சு. டார்வின் பதினெட்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி டார்வின் தேரி எழுதியாச்சு.
ம்.
அதுல சொல்றாரு. அது மட்டும் இல்ல, சித்தர்கள் அ- அது அந்த அதாவது அரசர் அரசர் பக்கம், அந்தணர் பக்கம். அந்தணர்னா அஹ், பிறருக்கு சொல்லி பாடம் சொல்லி தர்றவன்.
ம்.
அந்தணர் பக்கம், அந்தணர் பக்கம், அப்புறம் வந்து அந்தணர் பக்கம், அப்புறம் வந்து வேளிர், விவசாயம் செய்யற வேளிர் பக்கம், அப்புறம் பொருணர், அஹ், ப- படைத்தலை படைப்பிரிவு பக்கம், அது அதுக்கப்புறம் சித்தர் பக்கம், இப்ப தாபதர் பக்கம்.
ம். ஆ.
இந்த பக்கமெல்லாம் இருக்கு. அதுல பக்கம்னா துறை. பாக்கம், பட்டினப்பாக்கம், கேளம்பாக்கம், ஆலம்பாக்கம் சொல்ற மாதிரி பாக்கம்னா துறைன்னு அர்த்தம்.
ஆ.
பாக்கம்னா துறை,
ஒரு ம்.
டிபார்ட்மெண்ட். அதாவது அஹ், அது வந்து துறை, அந்த துறை சார்ந்த டிபார்ட்மெண்ட், ஆராய்ச்சி மையம், படிப்பகம், இப்படி சொல்லலாம், டிபார்ட்மெண்ட்.
படிப்பகம். ம்.
ம் அந்த துறையை சேர்ந்தவங்க இருக்கிறாங்கன்னு எழுதுறாரு அவரு. இது அது அது மட்டும் இல்ல, எல்லா தொழிலும் அதுல இருக்குது. சக்கரம் செய்யறவன், வண்டி செய்யறவன். எங்க பதினெட்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இத்தனை எழுதியிருக்காரு அவரு.
ம்.
இ- அ- அ- அந்த இலக்கிய சான்று தான் நம்ம வண்டி வண்டி பட்டா இதெல்லாம் அதுல இருந்து வரக்கூடியதான். இப்ப நம்ம வண்டி பட்டா செய்யறாங்களே இல்லை, இதெல்லாம் இருபதாயிரம் ஆண்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வண்டி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நம்ம இப்பதான்னு நெனைக்கிறோம்.
ஆமா, வண்டி பட்டாலும் அப்போ வந்துச்சு. எப்ப பானை முதல் பானை செய்யறத ம- பதினெட்டாயிரம் ஆண்டுக்கு முன்ன பானை கண்டுபிடிச்சிருக்கான். பானை செய்யறத முதல் அறிவு. பானை செய்யறத முத உலகத்துல முதல் கண்டுபிடிப்பே பானை செய்யறதுதான்.
அப்பவே இவ்வளோ இது அறிவு ம்.
பானை சேரம். ஆமா, பானை சேரம் சாதா.
ஆனா இந்த பிரளயம் வந்து வந்து ச பிரளயம் வந்து வந்து சீராவை கொட்டி கொட்டி விட்டுடுது. அப்புறம் திருப்பி திருப்பி வந்துடுறான் போல இருக்கு.
ஆ பிரளயம் வந்து வந்து
ஒரு ஒரு பிரளயத்துக்கும் ஒரு அழிவு. ஆ.
ஆ அழி வரோம் அந்த அப்ப நம்ம ஒண்ணும் இல்லை.
மட்டு
இப்ப அதாவது பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி பதினஞ்சு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி திருவள்ளூர் மா திருவள்ளூர்ல அஹ், குடியம் குகைன்னு இருக்கு.
ம். ம்.
அதுல வந்து பதினஞ்சு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி கற்கால மனிதர் வாழ்ந்திருக்காங்க. பதினஞ்சு லட்சம் ஆண்டாச்சு. பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளாக நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அதான், அதான்.
பதினஞ்சு லட்சம் ஆண்டுக்கு ஏன் எத்தனை லட்சம் ஆண்டு?
பதினஞ்சு லட்சம் ஆண்டுன்னா, அது அந்த பிரளயத்துலலாம் மடிச்சு மடிச்சு போட்டுட்டு திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருப்பான் போல இருக்கு.
ஆ இப்ப நீங்க திருவள்ளூர் மா இப்ப திருவள்ளூர் மாவட்டம் போனீங்கன்னா குடிலம் கேவ் இது உலக புகழ்பெற்ற எல்லா வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து பதினஞ்சு ஆ- கற்கால மனிதன், அதாவது மனிதனுக்கு மூ மூத்தது.
ஏதோ இருக்கிறோம். ம். ம்.
இப்ப நாம் சொல்றது ஹோமோ சபியன்னு சொல்றாங்க.
ஆ.
ஹோமோ சபியன் தான் நம்ம மாதிரி ஆளுகளை வந்தது.
ஆ.
அதுக்கு சோமோ எரக்டர்னு சொல்லுவாங்க. சோமோ ஹோமோ எரக்டர் நிறைய இருக்கு. அதாவது அந்த இப்ப ஹோமோ சபியனுக்கு முன்னாடி இருக்கிற பதினஞ்சு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி கற்கால மனிதர் வாழ்ந்திருக்கு.
ஆ.
இன்னும் அங்க போனா கற்கால கருவி இருக்கு நிறைய. க- நான் கூட எடுத்துட்டு வந்திருக்கேன், என் பொண்ணு போய் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அங்க வந்து பதினஞ்சு லட்சம் ஆண்டுக்கு முன்பாகவே அடிப்படை மனித இனம் அங்கே இருந்திருக்கிறது.
ம். ம்.
இப்ப தமிழ்நாடு அரசியோட தொல்லியல் துறையில் இருக்குது. தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையில் இருக்குது.
ஆ.
இதை இதை கண்டுபிடிச்சவனே ஜெர்மனி நாட்டுக்காரன் நினைக்கிறேன். ஜெர்மன் நாட்டுக்காரரோ இங்கிலாந்துக்காரரோ ஒருத்தர் வந்து தான் அதை கண்டுபிடிச்சாரு.
ம்.
அதே வெள்ளைக்காரன் நல்லது பண்ணியிருக்கான், கெடு அரசு. அதாவது வெள்ளைக்காரனுடைய ஆராய்ச்சியாளர் என்ற வெள்ளைக்காரன் என்பது வேறு. அரசாங்கத்தை அரசு அது அரசு பண்ணக்கூடிய வெள்ளைக்காரன், அரசு பண்ற வெள்ளைக்காரன் வந்து நாட்டை கெடுத்தான்.
ம். ம்.
ஆராய்ச்சி பண்ற வெள்ளைக்காரன் வந்து உலகத்துக்கு கொடு.
ஆராய்ச்சி பண்றவன் தனி.
ஆராய்ச்சி பண்றவன் தனி.
அதான் அதான்
ஆஹ் அவன் தான் உண்மையை சொல்லிட்டு போயிடுவான். அரசியல்வாதிகள் பொய் பேசுறதுதான்.
அவன் சயின்டிஸ்ட்டு.
ஆஹ் அவன் சயின்டிஸ்ட்.
இவன் போ அந்த காலத்து அந்த காலத்துலேருந்தே பொத்தி பொய்யும் இருந்திருக்குது, உண்மையும் இருந்திருக்குது.
ஆஹ் அரசர்னாவே பொய் பேசுறவன் அர்த்தம்.
ம்.
அது வெளிநாட்டுக்காரனும் பொய் பேசுறான்.
பொய் தான்.
வெளி வெளிநாட்டு அரசியல்வாதின்னு பொய் பேசுறவன் தான்.
அதேதான்.
ம். அவனுக்கு வியாபாரம், ஆளை கொள்ளையடிக்க. இங்க இந்தியாவுக்கு எதுக்கு வந்தான்னு கேட்டு திருடுவதற்கு வந்தான் தான்.
அதேதான்.
இப்ப திருடணும்னு முட்டாளாக்கணும், பொய் பொய் பேசணும், நிறைய பொய் பேசணும். அப்பதான் இந்த சாதி மதத்தை அவன் என்ன பண்றான், பிரிச்சு விடுறான். அதெல்லாம் சாதி மதம் ம- மொழி எல்லாத்தையும் தப்பு தப்பா சொல்லி கொடுத்து எல்லாத்தையும் நாட்டை சுடுகாடாக்கி ஒண்ணு ஒற்றுமையா இருக்கிறது பி- பிரிச்சு நாசம் பண்ணதே வெள்ளைக்காரன் தான், பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன்.
ம்.
அதுல கோட்டை விட்டுட்டான். அவனுக்கு இந்த அவனுக்கு விபச்சாரிங்க, ஊதாரிங்க, ஊதாரி. இப்ப அரசியல்வாதி எல்லாம் எப்படி ஊதாரி தானே இருக்கிறான். விபச்சாரி ஊதாரி அவன் தானே.
ஆ. அவனுக்கு பேரு ஊதா அரசியல். அதாவது தமிழ் மன்னர்கள் என்பது வேறு. இந்த ம- அவனும் வெளிநாட்டு ம- வெளிநாட்டு அஹ், வெளிநாட்டிலிருந்து அரசியல்வாதி என்பது வேறு, தமிழ் மன்னர்கள் என்பது வேறு. இது சம்மந்தமே இல்லை. இவங்கள நெறியாளர்கள் அறவரே சோற இவங்கள நெறியாளர்கள், இவங்கள பண்பு நாகரிகம், நம்ம இங்கெல்லாம் இலக்கிய இலக்கியம் படிச்சவங்க, தமிழ்ச்சங்கம் வளர்த்தவங்க, இவங்கள நெறியாளர்கள் பண்பாளர்கள். புரியுதுங்களா? எங்க போனாலும் அந்த நாட்டை மீட்டு அவனுக்கு கொடுத்து போட்டு வந்துருவான். அவன் ஆட்சி பண்றது அதிகாரம் பண்றது தமிழர்கள் பண்பாட்டுல கிடையாது.
ஆ.
ராஜராஜ சோழன் மாதிரி ஒரு மிக மிகப்பெரிய அரசன் யாரு இருக்க முடியும்? ம்? பல நாடுகளை போய் பிடிச்சிட்டு கொடுத்து போட்டான். கடாரம் வரைக்கும் போயிருக்காரு. கங்கை கொண்டான் கடகாரன், கடாரம் கொண்டான், கங்கை கொண்ட சோழன். கங்கையை போய் அங்க இருக்கிற வடக்குல போய் பிடிச்சி வச்சிடான்னு சொல்லி போட்டு வந்துட்டாரு. அப்ப கடாரம், சாயா, அஹ் ஜாவா, சுமத்ரா அது வரைக்கும் போயிருக்காங்க. ஜாவா சுமத்ரா சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஆசிய ஆசிய நாடுகளுக்கு பூரா இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் அப்படியே அப்படி அந்த காலத்துல அதுல மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி என்ன இருந்தது? அப்ப மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய மூவாயிரம் ஆண்டு நாடாயிரம் கிட்டத்தட்ட பாண்டியர்களை மட்டும் ஐயாயிரம் ஆண்டு ஆண்டு இருக்காங்க ஐயா. பாண்டியர்கள் இருக்கிறதே பாண்டியர்கள் தான் பெரிய ஐயாயிரம் ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க. ஆஹ் அந்த பகுதி நிலப்பகுதியை பெரிய அரசாங்கம் பாண்டியர் அரசாங்கம்.
ம்.
சோழனை விட அதிக ஆண்டு ஆண்டவங்க அஹ் பாண்டி பாண்டியர்கள். அவங்க குமரி கண்டம் முழுகி போச்சு. அது இருபதாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி முழுகி போச்சு. அதே மாதிரி பூம்புகார் முழுகிருச்சு. பூம்பிகார் பூம்புகார் சமீபத்தில் ஆராய்ச்சி பண்ணாங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப கூட பூம்புகார் ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி ஆராய்ச்சி பண்ணாங்க. பார்த்துட்டு கட்டட அமைப்பு பார்த்து அது பதினையாயிரம் ஆண்டுக்கு முற்பட்டதுன்னு வந்துட்டாங்க. கட்டடமே இருக்கு, மனிதனுடைய கட்டடம் இருக்குதுங்க ஐயாங்க.
இருக்குது. தண்ணியில இருக்குது.
ஆஹ் பதினையாயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. பதினையாயிரம் ஆண்டுகள். இப்பதான் ஒவ்வொன்றா வந்து இப்ப அஹ், கீழடியில கீழடி அப்புறம் சிவகலை இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி போட்டு தமிழர் நாகரிகம் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்பாக இருந்தது.
ஐயோ! அப்பா!
அ- அது மட்டும் இல்ல, எழுத்தறிவு பற்றிய எழுத்தறி முதல் முதல் எழுத்தை கண்டுபிடிச்சது இவங்க தான், தமிழர்கள் தான்.
ம்.
எழுத்தை கண்டுபிடிச்சவங்கள எழுத்தை
ம். கண்டுபிடிச்சதே.
ஆஹ் எழுத்தை கண்டுபிடிச்சது, எண்களை கண்டுபிடிச்சது இவங்க தான். எழுத்தை அதனாலதான் திருவள்ளுவர் என்னென்ப யானை எழுத்தென்பன்னு எழுதுனாரு. சும்மாவே எழுதுனாரு? எனக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன படி எழுத்தப்படின்னு சொல்றாருங்க.
ம்.
எங்க நாம என்ன அந்த நினைச்சிட்டு இருக்கிற எ- என்னென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் த- உயிர்க்குன்னு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்ப எண்ணும் எழுத்து இருந்திருக்கு தானே அர்த்தம்.
அதான் இருந்துகிட்டே இருக்குது.
இங்க இங்கதான் ஒண்ணுமே பண்ணாம இருந்திருக்கு. நம்ம என்னமே வெள்ளைக்காரன் வந்தா வெள்ளைக்காரன் வந்தா கதை விட்டு நாசமா போச்சு எல்லாமே. என்னது?
எல்லாமே போச்சு. அதான் இந்த இடையில இந்த பிரளயம் வந்து வந்து இந்த பழைய இதெல்லாம் வேற அழிச்சுக்கிட்டு போய்க்கிட்டே இருந்திருக்குது. அதுல தப்பிச்சு தப்பிச்சு தான்.
அது ஒண்ணு அது ஒண்ணு அரசியல்வாதிகளோட சூழ்ச்சி, அரசியல்வாதிகள் சூழ்ச்சி, இந்த பிச்சைக்காரனுடைய சூழ்ச்சி, அறிவில்லாதவனுடைய சூழ்ச்சி, பிச்சைக்காரன் சூழ்ச்சியில இருக்கும் இல்லையா? பிச்சைக்காரன் வந்து பெரிய தனி அறிவாளி மாதிரி காட்டுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும் ஐயா. பிச்சைக்காரன் வெள்ளைத்தோல் கருப்பு தோல் எல்லாம் இருக்கு இல்லையா, அது வேற.
ம்.
வெள்ளைத்தோல் கருப்பு தோல் பிச்சைக்காரன் ஏமாத்துறது, அறிவே இல்லாத நம்மகிட்ட திருடுறது. அது எப்பவுமே நம்ம வந்து பண்பாளர்களுங்க.
ம்.
நம்ம வந்து ஒரு திருடனா வந்து சரி போன்னு போயிருவோம்.
ஆமா.
பண்பாளர்கிட்ட போய் ஒரு திருடன் வச்சுக்கோங்க, சரி இனிய உளவாக இன்னாத குரல் போ, பண்புடையார் பட்டுண்டு உலகம் போ.
ம்.
ஆஹ் ஒருத்தனை ஒருத்தன் துன்பம் பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிடுறாரு. துன்பம் பண்ணவனுக்கு நல்லது செய்யணும்னு திருவள்ளுவர் சொல்றாரு. துன்பம் செய்தவனுக்கு
நல்லது செய்யணும்.
ஆமா, காந்தியடிகளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னடா துன்பம் செய்யறவனுக்கு நன்மை செய்யறதா, அது வெக்கப்படுற மாதிரி நன்மை செய்யணுமாமா அப்படிதான் சொல்றாரு.
ம்.
அஹ் இன்னால் செய்தாரே ஒருத்தல் அவர் நாட நன்னையும் செய்து விடல்ங்கிறாரு. இன்னால் செய்தாரே ஒருத்தல், கெடுதல் பண்ணவனுக்கு என்னடா பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா அவன் வெக்கப்படும்படியாக நல்லது செய்யுங்கிறாரு. என்னது,
ம்.
அவன் வெக்கப்படும்படியாக நன்மை நன்மை அப்ப- அப்ப அதாவது கெடுதல் பண்ணவனுக்கு நல்லது பண்ணு, அவன் வெக்கப்படுற மாதிரி நல்லது பண்ணுங்கிறாரு.
ம்.
அவனுக்கு தண்டனையே வந்து வெக்கப்படுற மாதிரி நல்லது செய்யறதாமா, வெக்கப்படுற மாதிரி.
நல்லது.
இந்த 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 குறள் வந்து காந்தியடிகளுக்கு பிடிச்சி போச்சுங்கிறாரு அவரு. இது இது மொழிபெயர்த்து சொல்லியிருக்காங்க, மொழிபெயர்த்து சொல்லியிருக்காங்க, குறளை படிச்சிருக்காரு, மொழி படி எப்படி இதெல்லாம் சாத்தியமா கேட்கறாங்க.
ஆ.
இது அகிம்சையில இது மிகப்பெரிய அகிம்சைன்ட்டார் அவர். அகிம்சையில மிகப்பெரிய அகிம்சை தான் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் இனி பேசி பிரயோஜனம் இல்லைங்க.
ம்.
நம்ம வந்து ஆனா இதெல்லாம் தமிழர் நாகரிகம் நமக்கு தெரியாத போச்சு. நமக்கு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. கேட்டா பொய்யா பேசியிருக்கானுங்க. என்னது
ஐயா.
வெள்ளைக்காரங்கிட்ட இப்ப அந்த காலத்திலேயே வேலு நாச்சியார் எந்திரிச்சு போரிட்டார். வேலு நாச்சியார் யாருன்னு நமக்கே தெரியாது. வேலு நாச்சியார் பாடமா கிடையாது. வேலு நாச்சியார் தான் முதல் பெண்மணி. வேலு நாச்சியார் இவங்க தான் வெள்ளைக்காரன் எடுத்து போரிட்ட பெண்ணுங்க. கத்தி எடுத்து தலை சுருடும், தலை அப்படியே உருளும். வெள்ளைக்காரனா வெள்ளைக்காரனா வேட்டையாடுந்த வேலு நாச்சியார். இப்பதான் வேலு நாச்சியாருங்கிறீங்க, மருது சகோதரங்கிறீங்க.
ஆமா.
இதுல இதெல்லாம் வெள்ளைக்காரன் முதல்ல இவங்கெல்லாம் இந்த பக்கம் தென்னாட்டுல தாங்க போராட்டமே பண்ணாங்க வெள்ளைக்காரன் எதிர்த்து. அஹ் ஹைதர் அலி, திப்பு சுல்தான், இவங்கள ஒரே ஹைதர் அலி போய் திப்பு சுல்தான், மருது இவங்கெல்லாம் வந்து ஒன்னா இருந்து வெள்ளைக்காரன் எதிர்த்தாங்க.
அதான். ஆ.
வடநாட்டுல ஒரு சுடுகாடும் கிடையாது. வடநாட்டுல பஜனை பாடிட்டே இருந்திருக்கானுங்க. வஜ- வடநாட்டுல
அங்க ஒண்ணும் கிடையாது.
அஹ் ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் காலில் போய் விழுந்துட்டானுங்க. வெள்ளைக்காரன் அவன் கையில துப்பாக்கி வச்சு காட்டி பயந்துட்டானுங்க. துப்பாக்கி வச்சு காட்டி
பயந்துட்டு எல்லாம் அவன் அந்த பக்கம் புடிச்சிட்டான். அப்புறம் தான் இந்த பக்கம் அங்க ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு வந்ததுனால இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல.
ஆஹ் இங்க வந்து இவங்க துப்பாக்கி எடுத்து போட்டு தள்ளி இருந்தாங்கன்னா, துப்பாக்கி செய்யற கலாச்சாரம் இவங்க தெரிஞ்சிருந்தா போட்டு தள்ளி இருக்கலாம்.
ம்.
துப்பாக்கி செய் அப்ப- ஆ- ஆ- ஆனா ராக்கெட்லாம் கண்டுபிடிச்சு வச்சாங்க.
ஆமாமா.
ராக்கெட் ஏவுகணையெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சாங்க.
அதான், அதான்.
ஆஹ் ஏவுகணை சொரவானத்தை வச்சு அடிச்சாங்க. சொரவானத்தை விட்டு விட்டு அடிச்சு நொறுக்கணும். பயந்து ஓடிட்டான். சொரவானத்தை விட்டான் சர்ருன்னு. தீபாவளி சொரவானம் மாதிரி அந்த காலத்துல செஞ்சு செஞ்சு விட்டானுங்க எல்லாமே.
ஆமா.
ஆமா ஆமா.
அதுக்கு பயந்துகிட்டே ஓடிப்புட்டானுங்க.
திப்பு ஐ, திப்பு சுல்தான் அவர் என்ன பண்ணாரு, அது இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து வாங்கிட்டு போனார் திப்பு சுல்தான். வாங்கிட்டு போய் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவனு சொரவானம் செஞ்சு விட்டுருக்காரு.
ஆ.
பார்த்து மிரண்டு போயிட்டானுங்க, என்னடா ராக்கெட் வருதுன்ட்டாரு. அந்த காலத்தே ராக்கெட் விட்டுருக்கானுங்க.
<laughs> உட்டுருக்கானுவ.
இல்ல ச- மூங்கில் குழாயில நப்பி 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 வெ- அப்ப வந்து வெடியுப்பு, கந்தகம், கரித்து இந்த மூணுமே பூமியில வெட்டி எடுத்துக்குவாங்க. க- கந்தகம், கரியுப்பு, அப்புறம் கந்தகம், வெடியுப்பு, கரித்தூள் மூணையும் கலக்கி அஹ், குழாயில அடைச்சி சணல் திரி வச்சு அடிச்சோம்னா சொர்ருன்னு நூறு மீட்டருக்கு போகும். அடிச்சுன்னா வெடிச்சுதான் மூஞ்சி போகிறன்னு பிச்சுட்டு போயிடும்.
திப்பு சுல்தான் இவரு இவரு சிவாஜி இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம சுதந்திரமா வாங்கியிருக்க முடியாது.
ஆ.
இன்னும் நல்லா எல்லாம் உக்காந்துருப்பானுங்க.
சிவாஜி கோ- ஏ, அது அப்புறம் கடைசியில நானூறு வருஷம் அப்புறம் அதுக்குள்ள அவங்க முடிச்சு போய் முடிச்சிட்டாங்க. அப்புறம் முடிச்சு போட்டாங்க. சிவாஜி கூட அப்படி ஒண்ணும் பெருசா எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவங்க தாங்க ஐயா. ம். சிவாஜியில சத்திரப
சிவாஜி செஞ்சாரியா, அவரையும் அவரும் மாட்டிக்கிட்டாரு, இவரும் கடைசியா மாட்டிக்கிட்டானு உங்களுக்கு எல்லாம்.
எல்லாத்தையும் கொலை செஞ்சு போட்டான். எல்லாத்தையும் து- அவனுக்கு அறிவே கிடையாது. துப்பாக்கி வச்சுட்டானுங்க, பண்பே கிடையாது இல்லையா? வெள்ளைக்காரனுக்கு பண்பு, நாகரிகம், ஒழுக்கம், எ- அறிவு எதுவுமே கிடையாது அவனுக்கு. அவன் சொல்றதா சட்டம், அவன் சொல்றதா.
எதுவும் கிடையாது. அவன் பாட்டு காட்டு மிராண்டி மாதிரி படிச்ச படிச்ச காட்டு மிராண்டி.
ஆ, ஆ. அவன் படி என்னத்த படிச்சு? அவனுக்கு பள்ளிக்கூடமே கிடையாதுங்க. அவன் நாட்டுல பள்ளிக்கூடமே கிடையாது. இங்கிருந்து கத்துட்டு போனான். அவன் நாட்டுல பள்ளிக்கூடமே கிடையாது. வெள்ளைக்காரனா வெள்ளைக்காரன் காட்டு பிராணிங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலீஷே கிடையாது. இதான் விஷயமே. மறுபடியும் நம்ம பத்தி பேசுவோம்.